ஸ்ரீகிருஷ்ணா ராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய கோயம்புத்தூர் ஏஆர்ஓ டேட்டு இப்போ வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட்டு 29/12, டிசம்பர் 29 2020 முதல் ஜனவரி 6 2021 வரை கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான அப்ளிகேஷன் ஓப்பனிங்கில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேலி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 18 2021 முதல் 30 ஜனவரி 2021 வரை கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டி கேம்பஸ் நடக்க இருக்கு. இதற்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இன்னொரு ஒன் வீக்கில் வந்துடும். நம்மளுடைய அப்ளிகேஷன் எப்போ ரீஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. மறுபடியும் கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான மறுபதிவு reopening for your application will be start on 29/12/2020 to 6 January 2021 வரைக்கும் அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். நம்முடைய ஸ்ரீகிருஷ்ணா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையத்தில் இந்திய இராணுவத்திற்கான உடற்பயிற்சி வகுப்பு மற்றும் எழுத்துத் தேர்வுக்கான சிறப்பு வகுப்பு அனுபவமிக்க ஆசிரியர்களால் மிக தெளிவாக நடத்தப்படுகிறது. ஸ்ரீகிருஷ்ணா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், வேப்பம்பட்டி, மதுரை டிஸ்ட்ரிக்ட். நன்றி.